வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பிரபல மிமிக்ரி கலைஞரான kovai guna அவர்கள் காலமாகி இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடவுளால் கூட மனுஷனுக்கு செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரிக்க வைக்கிறது. ஒருத்தர் ஈஸியாக அழ வச்சிடலாம், ஆனால் சிரிக்க வைக்கிறது ரொம்ப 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 சீரியஸான ஒரு பிஸ்னஸ். அந்த ஒரு வேலையை ஆகச்சிறந்த வகையில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா பல கலைஞர்கள். அதில் ஒருத்தர் தான் பிரதானமானவர் kovai guna அவர்கள். இவருக்கு வயசு ஐம்பதுக்கு மேலேங்க. நம்ம கோயம்புத்தூர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான். ஸோ அதனால பேருக்கு முன்னாடி கோவைன்ற பேரையை அடைமொழியை அட்டுக்கிட்டு கோவை குணான்னு அழைக்கப்பட்டுட்டு இருந்தார். இவர் ஒரு ஆகச்சிறந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதில் பல பேரும் பின்பற்றின ஒரு பயணியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் குணா அவர்கள். இவரோட உடல் மொழி தாங்க இவரோட தனிச்சிறப்பு. ஏன்னா ஒரு வாய்ஸ் நீங்கள் எடுத்து பேசுறது வேற, ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ்லையும் அந்த குறிப்பிட்ட நடிகரை கொண்டு வர்றது வேற. இதை ரெண்டுத்தையும் கரெக்டாக ஒருங்கே செஞ்சவர் தான் kovai guna அவர்கள். இதில் ஸ்பெசிஃபிக்கான இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி சார், ஜனகராஜ் சார் இவங்களோட வாய்ஸை மட்டும் இல்லை, அவங்களோட பாடி லாங்குவேஜையும் அப்படியே ஸ்டேஜில் கொண்டு வர்ற ஒரு தனிச்சிறப்பு கொண்டவர் தான் kovai guna அவர்கள். இதுலேயும் ஒரு சில மேடை நிகழ்ச்சிகள் அப்போ ஒன்ஸ் மோர்லாம் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஆர்டிஸ்ட் சார்ந்து இவர் அந்த மிமிக்ரி பர்ஃபார்மன்ஸை நிகழ்த்துறப்ப ரசிகர்களே திரும்ப திரும்ப கேட்டு சந்தோஷப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ஒட்டுமொத்த ஸ்டேஜையும் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாவே kovai guna அவர்கள் வலம் வந்துகிட்டு இருந்தாங்க. இவர் டிவி நிகழ்ச்சிகளில் தோன்றி மக்களை இன்னும் அதிகமாக மகிழ்விக்க ஆரம்பிச்சார். ஏன்னா நீங்கள் ஸ்டேஜில் பண்ணணும், அதில் உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்ச பிற்பாடு டிவி ஷோஸ்க்கு போகணும், அந்த டிவி ஷோவில் நீங்கள் ஒவ்வொரு ரவுண்டாக ஜெயிச்சு ஜெயிச்சு ஃபைனல் வரைக்கும் வரணும், அதில் டைட்டில் அடிக்கணும். எவ்வளோ பெரிய டாஸ்க்கு பாருங்க. இந்த டாஸ்கில் ஜெயிச்சவர் தான் kovai guna அவர்கள். ஒரு பிரதானமான சேனலோட குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக இவர் தாங்க வந்தார். இதில் முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட ஷோவோட ஃபர்ஸ்ட் சீசனில் இவர் தான் டைட்டில் வின்னர். இவருக்கு அப்புறம் தான் பல பேருமே வரைஞ்சு கட்டிட்டு வந்தாங்க. அந்த ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை முத்து அவர்கள் இருக்காங்களே, இவர், இவரை kovai guna அவர்கள், ரோபோ சங்கர் அவர்கள், இப்படி நிறைய பேர் பட்டாளமாக புடைசு வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட நகைச்சுவை கலைஞர்களுக்கு மத்தியில ஒருத்தர் ஜெயிச்சு மேலே அந்த டைட்டில் அடிக்கிறாருன்னா பெரிய விஷயம். அதை செஞ்சவர் இவர் தான். இவர் தமிழ்நாடு பலகுரல் கலைஞர்கள் சங்கம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல இணைஞ்சாருங்க. இணைஞ்ச பிற்பாடும் நிறைய நிகழ்ச்சிகள்ல தன்னோட பங்களிப்பை தொடர்ந்து செலுத்திக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாரு. லிட்ரலா முப்பத்தி நான்கு வருஷங்கள் மிமிக்ரி பயணம் அப்படியே தொடர்ந்து போச்சு.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, முப்பத்தி நாலு. இதுதான் நாம் எல்லாருமே மெய் சிலிர்ப்போடு பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படியே ஷைன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மடை மாற்றப்படுவாங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வேற ஒரு ஃபீல்டுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு வேற ஒன்றுன்னு போயிட்டே இருப்பாங்க. இதனாலே அவங்களோட தனித்துவம் அடிபட்டே போகும். ஆனால் அந்த மனுஷன் மிமிக்ரின்ற ஒரே ஒரு கலையில மட்டுமே முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பயணம் பண்ணியிருக்காரு. எவ்வளோ டேலண்டடான ஒரு கலைஞரை சினிமா துறை மிஸ் பண்ணுமா என்ன? அவங்களும் பயன்படுத்துறாங்க. ஆனால் என்ன போதாத காலம் நிறைய படங்கள்ல இவரை பயன்படுத்த முடியல. சென்னை காதல் அப்படின்ற படத்துல இவரை நடிச்சிருந்தாரு. அதுலேயே அவருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுங்க, அதுலேயே மாற்று கருத்து கிடையாது. இவருக்கு ஒரு மனைவி, ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ஓகே, இவரை பத்தின முழுமையான பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை முடிச்சிட்டோம். அடுத்துதான் அப்டேட்டை பத்தி பார்க்க போறோம். இப்பேற்பட்ட ஆகச்சிறந்த கலைஞன் மறைஞ்சிட்டாரு. இப்போ அவர் நம்ம கூட கிடையாது. இவருக்கு நீரிழிவு பிரச்சனை இருந்திருக்குங்க. இந்த டயபெட்டிஸால அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிட்டு இருக்குன்னா அவரோட சிறுநீரகங்கள் செயலிழக்கிற நிலைமைக்கே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் டயாலிசிஸ் பண்றாங்க. இந்த கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அங்கதான் ஃபுல்லா சிகிச்சையை தொடர்ந்து இவர் மேற்கொண்டுட்டு இருந்தார். சடனா பார்த்தீங்கன்னா உடல்நல கோளாறு ஏற்படுது. திரும்பவும் ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை. kovai guna அவர்கள் மறைஞ்சிட்டாங்க. இன்டர்நெட் உலகம் முழுக்கவே இவரோட பேரை தான் பல பேருமே ஹேஷ்டேக்ல இட்டுக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் நான் முதல்ல சொன்ன விஷயம்தான், கடவுளால கூட முடியாத விஷயம் மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது. ஆனால் இந்த மனுஷன் பண்ணியிருக்காரு. நாம இவ்வளவு தூரம் இவரை பத்தி பேசுறதுக்கு காரணமும் நம்மளை பல நேரங்களில் மகிழ்விச்சிருக்காரு. இந்த ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். அந்த பர்டிகுலர் டிவி ஷோ சொன்ன பார்த்தீங்களா, அதுல இருந்த அந்த நடுவர்கள்ல முக்கியமான ஒருத்தர் மதன் பாபு அவர்கள். இவருக்கு பெருசா அறிமுகம் வேண்டாம். ஆகச்சிறந்த இசைக்கலைஞர், ஒரு நல்ல நடிகர். இவர் என்ன சொல்லியிருக்காரு இவரை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுண்டமணியை போல உடல் மொழி கொண்டதுல நம்பர் ஒன் இவர் தான் சொல்றாருங்க. இதுல மாற்று கருத்து இல்லாத விஷயம் தான், உண்மை அதுதான். ஏன்னா இவரு கவுண்டமணி சார் மாதிரி ஃபுல்லா மிமிக்ரி பெர்ஃபார்மன்ஸை பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் இவரால் இன்ஸ்பயர் ஆகி கவுண்டமணி சார் அவர்களை இமிட்டேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. விதை போட்டது இந்த மனுஷன். கெட்ட பழக்கங்கள் அளவோடு இருக்கணும்னு மதன் பாபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே புரியும், உங்களுக்குள்ளே மனசுல ஆதங்கம் ஏற்படும், ஏன்பா இந்த நேரத்தில் பேச வேண்டிய விஷயமான்னு சொல்லிட்டு. ஆனால் மதன் பாபு அவர்களுக்கு அது புரிஞ்சிருக்குங்க. அவர் ஆக்சுவலாக இந்த வார்த்தைகளை சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன சொல்றாரு, இந்த கெட்ட பழக்கங்கள் அளவுக்கு மீறிச்சு அப்படின்னா அவரே பாஸ் கொடுத்து முடிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் பேசக்கூடாது, ஆனால் சொல்லியே ஆகணும். இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் சமீப காலமாக காலமாகிட்டு இருக்காங்க இது போல பழக்கங்களால. ஸோ இதுல பல பேருக்கும் அந்த பழக்கங்கள் இருந்துச்சுன்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. தொடர்ந்து மதன் பாபு அவர்கள் என்ன சொன்னார்னா, அவர் மட்டும் சரியா இருந்திருந்தா, it means மறைந்த kovai guna அவர்கள் இருக்காங்களே, இவர் மட்டும் சரியா இருந்து சரியான வழியில போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இன்னொரு சந்திரபாபு அவர் தானு அவர் அடிச்சு சொன்னாருங்க. கடைசி காலத்துல அவரோட உறவுக்காரங்க மேல ரொம்ப பெரிய அளவுக்கு கோபமா, யாருக்கு, மதன் பாபு அவர்களுக்கு, இவரோட உறவுக்காரங்க மேல.
இதனால அவர்கிட்ட நான் பேசாம கூட இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. எதை எதை வெளியே சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இவரை வளர்த்து விட்டவங்க பட்டியலில் மதன் பாபு அவர்களும் இருக்காங்க. ஸோ அதனால தான் அவர் இந்த அளவு ஓப்பனாக பண்ணியே பேசியிருக்காரு. அவர் உயர போகணும்னு நினைச்சேன், அவர் இன்னும் பெரிய அளவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், அதே போல வந்தாரு. பட் இவ்வளோ ஒசரத்துக்கு போயிடுவார் நான் நினைச்சு பார்க்கல. It means அவர் மறைஞ்சிட்டார்ல, அதுதான் மதன் பாபு அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. இதுக்கு மத்தியில மதுரை முத்து அவர்கள் ஒரு உருக்கமான பதிவு ஒன்றத்தை போட்டிருக்காருங்க சமூக வலைதள பக்கத்துல. அதுல அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. kovai guna அவர்களை பத்தி அவர் அதுல பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. முத்தாய்ப்பா அவர் அந்த பதிவையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்னன்னா, என்னை மொத முறையா மேடை ஏற்றுனது kovai guna அவர்கள்னு சொல்லியிருக்காரு. எந்த விதமான தற்பெருமையும் எந்த விதமான ஈகோவும் இல்லாம இந்த விஷயத்தை கிளைம் பண்றாரு. இது மட்டும் இல்ல, ரோபோ சங்கர் அவர்கள் இருக்காங்களே, இவரு kovai guna அவர்களை பார்த்து பல விஷயங்களை கத்துக்கிட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு ஜாம்பவனா வாழ்ந்தவர் தான் kovai guna அவர்கள்னு மதுரை முத்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. மதுரை முத்து அவர்கள் பதிவு பண்ணியிருந்த அந்த சமூக வலைதள பதிவு இருக்கு பாத்தீங்களா, அதை இப்ப பார்த்துட்டு வாங்க. எத்தனையோ கலைஞர்களை பார்த்து விட்டேன், நீங்கள் தான் நம்பர் ஒன். இன்னும் எத்தனை பல குரல் கலைஞர்கள் வந்தாலும் கோவை குணாவிற்கு நிகராகாது. இவரும் நானும் கலக்கப்போவது யாரு பாகம் ஒன்றில் வெற்றியாளராக வந்தாலும் எல்லா கலைஞர்களையும் உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பார். என் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். உங்கள் இழப்பு ஈடு செய்ய முடியாதது. இளநீரை போன்று தூய்மையான அன்பிற்கு உகந்த மனிதர். உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும். எப்ப இவ்வளவு டேலண்டடான ஒரு பர்சன் சொல்றீங்க அப்படின்னா திரைப்படங்கள் இன்னும் அதிகமாக நடிச்சிருக்கலாமே, வாய்ப்பு வரலையான்னு அவருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் வந்திருக்காங்க. இதை kovai guna அவர்களே உயிரோடு இருக்கிறப்ப சொன்ன விஷயம். இயக்குநர்கள் பிரபு சாலமன், லிங்குசாமி இது போல நல்ல டைரக்டர்ஸ் கூட இவரை குணா அவர்களை நடிக்க அழைச்சிருக்காங்களாம். ஆனா அந்த டைம்ல நிறைய பல பகுதிகளுக்கு டிராவல் பண்ண வேண்டி இருந்திருக்கு. இது போல ஈவெண்ட் சார்ந்து இப்படி ரொம்ப பிஸியா இருந்ததுனால அவரால் போக முடியாம போயிருக்கு. அதாவது படத்துல நடிக்கணுன்றதான் பல பேரோட அல்டிமேட் எய்மாவே இருக்கும். ஆனா இவரு அந்த விஷயத்துல விதிவிலக்கா இருக்காரு. நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், அதெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் ஷூட்டிங்கை நிறுத்தி வைக்க சொல்ல முடியாது, அதனால வேற யாருன்னா பாத்துக்கிறது நல்லதுன்ற மாதிரி அவர் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. மதன் பாபு அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாருங்க. மதன் பாபு அவர்கள் கூட பீக்ல இருந்த டைம் நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு, அப்ப அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் படம் எடுக்கிறப்ப மதன் பாபு அவர்கள் நடிக்க கூப்பிட்டப்ப அவர் அந்த வாய்ப்பை இவருக்கு கொடுத்துருக்காராம். யாருக்கு? kovai guna அவர்கள் இருக்காங்களா, அவருக்கு மாத்தி கொடுத்துருக்காராம். இப்படி பீக் டைம்ல இருக்கும் போதெல்லாம் இது போல சில இடர்பாடுகள் வரும். அதுக்கப்புறம் ஆர்வமின்மை அந்த இடத்துல வந்துடும். நாம ஸ்டேஜில் பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணலாம், சினிமாவில் பெருசா வேண்டாம்னு சொல்லிட்டு மேபி kovai guna அவர்கள் அப்படி நினைச்சிருக்கலாம் போல இருக்கு. ஓகே, இதை தெரியுறாங்களா, இவங்க தான் kovai guna அவர்களோட மனைவி. இவங்க செய்தியாளர்கள்கிட்ட பல விஷயங்களை சொன்னாங்க. அந்த பேச்சிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுதுங்க எந்த அளவுக்கு அவரோட பிரிவு இவங்களை வாட்டி வதைக்குது. அண்ட் இவ்வளோ காலமா அவர் இவங்க கூட இருந்திருக்காரு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை நடத்திருக்காருல, இது எப்படி போனஸா அமைஞ்சிருக்குன்ற விஷயம் அவங்க சொல்ல கேட்கும் போது நம்மளுக்கு புரியுது. அவங்க சொன்னதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அவர் இவ்வளோ காலம் வாழ்ந்ததே பெரிய விஷயங்க, அதை தான் நினச்சவங்க ஓரளவுக்கு ஆறுதல் அடைகிறாங்க. இவ்வளோ நாளாக வாழ்ந்ததே பெரிய விஷயங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த டிஜிட்டல் ஏரா மேலே போக போக எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கோ அதே அளவுக்கு கெட்ட விஷயங்களும் வந்துகிட்டு தான் இருக்கு. கான்டென்ட் வடிவில் சொல்கிறேன். இவர் இருக்கார்லங்க kovai guna அவர்கள், இவரோட சமீபத்திய காட்சி இதுதான், நிலைமை இதுதான் சொல்லிட்டு எடிட் பண்ணி ஒரு சில வீடியோஸ், ஃபோட்டோஸ் அது இதுன்னு பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் பரவ விட்டுருந்தாங்க. இதெல்லாம் அவர் பார்வைக்கே போயிருக்கு. அப்போ ஒரு இன்டர்வியூல ஒரு கேள்வி கேட்கப்படும், இது போல் உங்களை வச்சு இது போலாம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களோட தற்போதைய நிலை பரிதாப நிலையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் ரொம்ப சீரியஸான ரியாக்டே பண்ணலைங்க. சிரிச்சுக்கிட்டே மிமிக்ரி பண்ணியே ரொம்ப ஸ்மூத்தாக அந்த கேள்வியை ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. என்ன சொன்னாரு? சொல்றவங்க சொல்லிட்டு தான் தம்பி இருப்பாங்க, கன்னு மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு என்ன குறை பாருங்க, ஒரு காதுல வாங்கி மறு காதுல விட்டு போயிட்டே இருக்கணும், இதெல்லாம் நம்ம பெருசாக கேர் பண்ணவே கூடாது அப்படின்னாரு. ஆனால் இவரை மாதிரியே எல்லா பிரபலங்களும் இது போல விஷயங்கள் எடுத்துப்பாங்க நம்புறீங்களா? இப்போ கூட யூடியூப் ஓப்பன் பண்ணி பாருங்க, ஃபேக்காக எவ்வளோ நியூஸ் வளம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபேக் நியூஸை பரப்புறவங்களாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. இப்போதான் மத்திய அரசு நூற்றி பத்து யூடியூப் சேனல்ஸை பிளாக் பண்ணியிருக்கிறதா ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்புல இருந்து வெரிஃபை பண்ணுறதுக்காகவே ஒரு தனிப்பட்ட டீம் களமிறங்குது. ஸோ இதுக்கப்புறமும் ஃபேக்கான நியூஸை பரப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, கோட்டா சீனிவாசராவ் இருக்கார்ல, பிரபல நடிகர், சாமி படத்தில் வில்லனா வந்து அசைத்திருப்பார் பாருங்க. இந்த மனுஷனை கூட நெட்டிசன்ஸ் விட்டு வைக்கலங்க. இவருக்கு ஆர்ஐபின்னு சொல்லிட்டு போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. சமீப காலமாக இவரோட போட்டோவை ஏந்தி இது போல் ஆர்ஐபி போஸ்ட் நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்க, ஏப்பா நல்ல லெஜெண்ட் பவர், அவ்வளோ பெரிய நடிகர், இவர் மரணிச்சிட்டாரா, ச்சே எந்த நியூஸ் சேனலும் கேரி கூட பண்ணல நியூஸ் அது இதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் உண்மை என்னன்னா அந்த மனுஷன் நல்லா தாங்க இருக்காரு. இந்த பொய்யான செய்திகள் இருக்கலாம், அது அவர் காதுகள் வரைக்குமே போயிருக்கு. அவ்வளோ ஹர்ட் ஆகிட்டு இருக்காரு. அவரே வீடியோ பேசி வெளியிட்டு இருக்காரு. அதில் ஒரு தெளிவாகவே சொல்லியிருக்காரு, இது போலாம் தவறான செய்திகளால் என்ன சாகடிக்கிற மாதிரி இருக்குன்ற விஷயத்த அவ்வளோ ஆணித்தரமாக பதிவு பண்ணியிருப்பாரு. இவர் எதுக்காக நான் இந்த கான்டென்ட்ல சேர்த்தன்றது உங்களுக்கே புரியும் ஆக்சுவலாக. ஏன்னா kovai guna அவர்கள் சார்ந்த இது போல் நெகட்டிவாக பல செய்திகளை முன்னாடி எல்லாருமே பரப்பிக்கிட்டு இருந்தாங்க, கெட்டா வியூஸ் மோகத்தில். இப்போ இந்த மனுஷன் வரைக்கும் வந்திருக்காங்கன்னா இதுக்கப்புறம் எந்த பிரபலத்தை பற்றியும் நிறைய பொய்யான செய்திகளை பரப்புறதுக்கு காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
అందరికీ నమస్కారం. ప్రేక్షకులందరికీ నా ఉగాది శుభాకాంక్షలు. ఏం లేదండి, ఎందుకు మాట్లాడుతున్నానంటే ఎవరో సోషల్ మీడియా అట దాంట్లో వేసట నేను పోయానని, కోట శ్రీనివాసరావు దుర్మరణం అని. అలాంటి వార్తలు నాకు తెలియదు. పొద్దున్నే తెల్లారితే పండగ ఏంట్రా ఏం చేయాలి రేపు అని ఇంట్లో ఏదో మాట్లాడుకుంటే పొద్దున్న ఏడు ఏడున్నర నుంచి ఇప్పుడు కనీసం నేను మాట్లాడాను ఒక యాభై ఫోన్లు. నాకు ఇస్తే బాగుండదని వాళ్ళు వీళ్ళంటే అంటే మా కుర్రాడు మాట్లాడాడు. ఎన్ని ఫోన్లు వచ్చినాయి నుండి. అన్నిటికంటే ఆశ్చర్యం ఏంటంటే పోలీసు వాళ్ళు వచ్చేసారు, వ్యాన్ గీన్ వేసుకుని ఓ పది మంది పోలీసు వాళ్ళు. ఏంటంటే ఏదో తెలిసిన ఆయన కదా, పెద్ద ఆయన, పది మంది వస్తారు పెద్ద పెద్ద వాళ్ళు, అందుకని అని సెక్యూరిటీ వచ్చేవాడిని అన్నారు.
ఇదే మాట్లాడితే వాళ్ళు అరే ఇదేంటండి అంటే మీరు మమ్మల్ని అడిగితే అలా అంటే దయించి మీరే కాస్త చెయ్యండి, ఇలాంటివి అరికట్టండి, లేదా కాస్త పెద్దవాళ్ళు ఉంటే గుండె చచ్చిపోతారు అని చెప్పి చెప్పాను. కాబట్టి ఇలాంటి వార్తలు మీరు నమ్మద్దని మనవి చేసుకుంటూ మీరు కూడా పబ్లిక్ ప్రజలు కాస్త గట్టిగా ఇలాంటి వాటిని రియాక్షన్ కాస్త ఎవరన్నా తెలియపరిస్తే వాళ్ళకి కాస్త బుద్ధి వస్తుంది. ఎందుకంటే జీవితంలో చండాల పనులు బోళ్ళు ఉన్నాయి డబ్బు సంపాదించడానికి, ఇది అక్కర్లే, ఇది మనిషి ప్రాణాలతో ఆడుకోకూడదు. అది నమస్కారం.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நிறைய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வரலாம் போகலாம், ஆனால் பல மிமிக்ரி ஆர்டிஸ்டோட ரோல் மாடலாக இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கவர் kovai guna அவர்கள். பிறந்த மண்ணுக்கு ஒரு பெரிய பெருமையை தேடி தர்றது ஒவ்வொருத்தருக்குமே பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவுல ஜெயிச்சுட்டு போயிருக்காரு kovai guna அவர்கள். இது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நாம சொல்ல முடியும். இப்போ டிவி சேனல்ஸில் மிமிக்ரி ஷோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒரு முறையாவது kovai guna அவர்கள் பர்ஃபார்மன்ஸை பார்த்துருப்பாங்க. பார்த்ததுலேருந்து ஒரு விஷயத்துலையாவது அவங்க இன்ஸ்பயர் ஆகியிருப்பாங்க. அதில் பெரும்பாலானவங்க வெளியே சொல்லலாம், ஒரு சிலர் சொல்லாமலும் இருக்கலாம். அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம், அதை விட்டுருங்க. ஆனால் பல மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை இன்ஸ்பயர் பண்ண பெருமை இந்த மனுஷனுக்கு இருக்குது. ஒரு நல்ல தலைவனுக்கும் நல்ல கலைஞனுக்கும் சாவே கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.